பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாள் மகிமையின் நாள், மனமகிழ்ச்சியின் நாள், சபையாக கூடி வந்து கர்த்தரை ஆராதிக்கிற நாள். ஆயத்தத்தோடு அவருடைய ஆலயத்தில் வந்து ஆராதிக்க வேண்டும் என்று சொல்லி தேவன் விரும்புகிறார். இன்றைக்கு கர்த்தர் நமக்கு வைத்திருக்கிற வசனம் என்ன? 5வது சங்கீதத்தில் 7வது வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். நானோ உமது மிகுந்த கிருபையினாலே உமது ஆலயத்துக்குள் பிரவேசித்து உமது பரிசுத்த சந்நிதிக்கு நேரே பயபக்தியுடன் பணிந்து கொள்ளுவேன். இன்றைக்கி நம் ஆலயத்திற்குள் பிரவேசிப்பது தேவனுடைய கிருபை என்பதாக சங்கீதக்காரன் சொல்லுகிறார் பாருங்க. அநேகர் அந்த கிருபையை அசட்டை பண்ணி விடுகிறார்கள். ஆனால் இன்றைக்கு தேவனுடைய கிருபை தான் நம்ம இந்த ஆலயத்தில் பிரவேசிக்கிற அந்த ஒரு பாக்கியத்தை நமக்கு கொடுக்கிறது. அது மாத்திரமல்லாமல் அந்த ஆலயம் எப்படிப்பட்டதாக இருக்கிறதா, பரிசுத்தமுள்ள தேவனுடைய பரிசுத்த சந்நிதியாக அது இருக்கிறபடியினால அங்கே நான் பயபக்தியுடன் போய் பணிந்து கொள்ளுவேன் என்று சொல்லி அவன் சொல்லுகிறான். பரிசுத்தமுள்ள தேவன் எழுந்தருளுகிற இடம் தேவனுடைய சபை. அங்கே ஒரு அசதியாக அசட்டையாக நம்ம சென்று விடக்கூடாது பாருங்க. பயத்தோடும் நடுக்கத்தோடும் பயபக்தியோடு அவருடைய ஆலயத்தில் போய் அவரை பணிந்து கொள்ளுவேன் என்பதாக. காரணமாக ஆராதிக்கிற அந்த தேவன் எப்படிப்பட்டவர் என்கிறது அந்த பகுதியில் நீங்கள் வாசித்து பார்க்கும் பொழுது, அவர் துன்மார்க்கத்தில் பிரியப்படுகிற தேவன் அல்ல, தீமை அவரிடத்தில் சேருகிறது இல்லையா, வீம்புக்காரர் அவருடைய கண்களுக்கு முன்பாக நிலை நிற்க மாட்டாங்க, அக்கிரமக்காரர் யாவரையும் வெறுக்கிறீர், பொய் பேசுகிறவர்களை அழிப்பீர், சூதுள்ள மனுஷனை அவர் அருவருக்கிறார், வாயில் உண்மையில்லாத ஜனங்களை வெறுக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு எப்படிப்பட்டவங்க அவருடைய பரிசுத்த ஆலயத்தில் நுழைய முடியாதுன்றதை அவர் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, இன்றைக்கு நம்ம ஆலயத்தில் வந்து அவரை ஆராதிக்க போகிறோம், வசனத்தை கேட்க போகிறோம், விண்ணப்பங்களை ஏறெடுக்க போகிறோம், அவரை நம்ம கனப்படுத்த போகிறோம். ஆனால் இந்த சங்கீதக்காரனுடைய அனுபவம் என்ன தெரியுங்களா? அதிகாலையில் எழுந்து காலையில் உமக்கு நேரே வந்து ஆயத்தமாகி காத்திருப்பேன்னு சொல்லி சொல்லுகிறார். ஆலயத்துக்கு போகிறதுக்கு முன்பாகவே காலையிலே எழுந்து தன்னை ஆயத்தப்படுத்தி கொள்ளுகிறார். அப்படி ஆயத்தமாக்கி கொள்ளாமல் ஜெபத்தில் நம்மை இயேசு கிறிஸ்துவ ரத்தத்தினால சுத்திகரித்து கொள்ளாமல் அசட்டையாக ஆலயத்தில் போய்விடக்கூடாது பாருங்கள். இப்படிப்பட்ட ஒரு இருதயத்தோடு அந்த துன்மார்க்கம், தீமை, வீம்பு, அந்த சூதான இருதயம், ஒரு வாயில வார்த்தைகளில் சுத்தமில்லாத ஒரு வாயோடு அப்படியாக நம்ம அந்த பரிசுத்த தேவனை ஆராதிக்க முடியாது அப்படிங்கிறத அங்கே அவர் சொல்லுகிறார். ஏன்னு சொன்னால் அது அடுத்த வசனத்தில் அவர் ஜெபிக்கிறார், என்னுடைய சத்துருக்களின் நிமித்தம் நீர் என்னை உம்முடைய நீதியில நடத்தி எனக்கு முன்பாக உம்முடைய வழியை செவ்வைப்படுத்தும் என்று சொல்லி கேட்கிறார். அப்படி ஒரு ஆயத்தம் இல்லாமல் நம்மை நாமே கர்த்தருடைய பாதத்தில் காத்திருந்து சுத்திகரித்து கொள்ளாமல் ஆலயத்துக்கு அப்படியே வந்துவிடும் பொழுது சத்துரு அதில் கை கொட்டி அவன் சிரிக்கிறான் பாருங்க. அல்லது தேவனை அறியாத ஜனங்கள் கூட என்ன சொல்கிறாங்க, இந்த ஜனங்கள் சபைக்கு போகிறாங்க, ஒரு பரிசுத்தம் இல்லை, ஒரு தெய்வ பயம் இல்லை, அவனுடைய வாயின் வார்த்தைகளில் சுத்தம் இல்லை, ஒரு கீழ்ப்படிதல் இல்லை அப்படிங்கிறதாக பேசி விடுகிறார்கள். ஆகினால சங்கீதக்காரன் ரொம்ப ஜாக்கிரதையோடு காலையில் எழுந்து கர்த்தருக்கு முன்பாக தன்னை அவன் ஆயத்தை படித்து கொண்டு ஆலயத்துக்கு போகிறான். அப்படி இன்றைக்கு நீங்கள் புறப்படுங்க. நீங்கள் கர்த்தருக்குள்ளாக சந்தோஷிப்பீங்க, கர்த்தருக்குள்ளாக நீங்கள் கம்பீரிப்பீங்க, அவருடைய நாமத்தை கீர்த்தனம் பண்ணி களி கூறுவீர்கள். இன்றைக்கு கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து தம்முடைய காருண்யத்தினால சூழ்ந்து கொள்ள போகிறார். நம்ம ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம். இந்த நாளில் உம்முடைய கிருபையினால உம்முடைய ஆலயத்தில் நீர் எங்களை கொண்டு வருகிறதற்காக நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். எங்கள் ஆத்துமாவை உம் மண்டையில் உயர்த்துகிறோம், எங்கள் இருதயத்தை உயர்த்துகிறோம். எங்களுக்குள்ளாக எந்த துன்மார்க்க காரியங்களோ உமக்கு பிரியமில்லாத தீமைகளோ சூதான காரியங்களோ எங்கள் இருதயத்தில் இல்லாதபடிக்கு எங்களை இயேசு கிறிஸ்துவ ரத்தத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். எங்களை ஒரு விசைக்கொடி நீர் கழுவி சுத்திகரிப்பீராக. எங்களுடைய வாயின் வார்த்தைகள் உமக்கு பிரியமாய் இருக்கத்தக்கதாக இயேசு கிறிஸ்துவ ரத்தத்தினால் எங்களை கழுவி சுத்திகரிக்கும்படிக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களுடைய சத்துருக்களின் நிமித்தம் கர்த்தாவே எங்களை நீதியின் பாதையில் நடத்துங்க. உம்முடைய நாமத்தின் நிமித்தம் எங்களை உம்முடைய நீதியின் பாதையில் நடத்துங்க. உம்முடைய நாமத்திற்கு தூஷணம் உண்டாக்காத விதத்தில் எங்களை நீர் பலப்படுத்தி உம்முடைய கிருபையினால் தாங்குங்க. இன்றைக்கு ஆலயத்தில் நாங்கள் கம்பீரித்து உம்மை துதிக்கிறோம், சந்தோஷித்து உம்முடைய நாமத்தை நாங்கள் களி கூறுகிறோம். கர்த்தாவே, நீர் நீதிமானை ஆசீர்வதித்து காருண்யத்தினால் சூழ்ந்து கொள்ளுகிற தேவன், இன்றைக்கு உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் எங்களை நீர் சூழ்ந்து கொள்வீராக. இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.